அரியலூர் மாவட்டம் அரியலூர் ஆண்டிமடம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற விடியலாட்சி நாயகர் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு எழுச்சிமிகு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அன்பு தம்பி ரங்க முருகன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற அன்பிற்குரிய ஒன்றிய கழகத்தின் அவைத்தலைவர் ராமதாஸ் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற கிளைக்கழகத்தின் செயலாளர் அண்ணன் விஸ்வநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகளே, சிறப்புரையாற்ற இருக்கின்ற தலைமை கழகத்தின் சொற்பொழிவாளர் மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் திருச்சி எழில்மாறன் செல்வேந்திரன் அவர்களே, மாண்புமிகு துணை முதல்வரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இளம் பேச்சாளர்களில் ஒருவராக இன்றைக்கு சிறப்பாக உரையாற்றியிருக்கின்ற அன்பு சகோதரர் தினகரன் அவர்களே, கழகத்தின் சட்டத்திட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களே, ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் காசோகா கண்ணன் அவர்களே, சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் அன்பிற்குரிய சகோதரி கலா சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட கழகத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகளே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற கிளைக்கழக செயலாளர் அன்பிற்குரிய சிதம்பரம் அவர்களே மற்றும் பெரும் திரளாக திரண்டிருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிக சிறப்பான கூட்டத்தில் பங்கேற்கின்ற வாய்ப்பு, அதில் நம்முடைய ஆண்டிமடம் வடக்கு ஒன்றியத்தில் இன்றைக்கு மாண்புமிகு கழகத் தலைவருடைய பிறந்த நாளாக எழுச்சிமிகு நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சி. இதில் இன்றைக்கி மேடையில் பல பேரை பேசணும், ஆனால் நேரம் கடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பேசுவதற்கான வாய்ப்பு பலருக்கும் இல்லாமல் போய்விட்டது. இதை வந்து நீங்கள் உட்காந்துருக்கிறது ரொம்ப நேரமாக உட்காந்து நாங்கள் ரொம்ப நேரம் பேசி நீங்கள் அதில் சலுப்பாயிடக்கூடாதுன்னு தான் சுருக்கமாக கூட்டத்தில் எல்லோரும் பேசியிருக்கிறோம். ஏன்னா தலைமை கழகத்தின் சார்பாக பேசுவதற்கு அன்பு சகோதரர் வந்திருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய முதல்வருடைய பிறந்தநாளை கொண்டாடுகிறோம் என்றால் நமக்கு நல்ல பல திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டை காக்கின்ற முதலமைச்சர், தமிழ் மொழியை காக்கின்ற முதலமைச்சர். எனவே அவரை பிறந்த நாளை கொண்டாடி அவர் வாழ்க என்று சொன்னால்தான் இந்த நாடு வாழும், மொழி வாழும், இனம் வாழும் என்ற காரணத்தினால் அவருடைய பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒருவர் பிறந்தநாள் கொண்டாடும் போது வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி பிறந்தநாள் கொண்டாடுவோம்னு தெரியும். குழந்தைங்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடுவோம். இதே பெரியவர்களாக இருந்தால் புது வேட்டி புது சட்டை போட்டு கொண்டாடுவோம். இதுவே ஒரு அரசு இயக்க இலக்க இயக்க தலைவராக இருந்தால் அந்த தலைவருக்கு போய் எல்லோரும் வாழ்த்து சொல்லுவது வழக்கம். அப்படி தான் நம்முடைய முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல அன்றைக்கி நாங்கள்லாம் போயிருந்தோம். அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள்னு பெரிய அளவில் தொண்டர்கள் கூடியிருந்தோம். அவர் கேக் வெட்டி கொண்டாட வேண்டும் கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு முன்பாக அங்க இருக்கிற திரைப்படம் கூட இப்ப நம்ம சினிமா பார்க்குறோம்னா தமிழ்ல பார்க்குறோம். ஆனா அந்த மாநிலத்தில் இன்றைக்கு இந்தி திரைப்படத்தை தான் பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. டிவியில இந்தியில பார்க்குற நிலைமை வந்திருக்கு. வீட்டில் வந்து தான் மராத்தி பேசுகிறோம், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துகிட்டு இருக்குன்னு அந்த மாநிலத்து மக்கள் இன்றைக்கு வெளியில வந்து சொல்கிறார்கள். ஏன் சொல்றாங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களால் தான் அதை சொல்றாங்க. நம்முடைய முதலமைச்சர் எழுதினார், பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மொழிகளை இந்தி அழித்து விட்டது, ஆனால் எங்கள் தமிழை நாங்கள் காப்பாற்றியிருக்கிறோம். இப்பொழுதும் தமிழை காப்ப நாங்கள் போராடுகிறோம். நீங்க உங்க மொழியை காப்பாற்ற போராடுகின்ற போது அதுல கீழே வந்து பலரும் போட்ட கமெண்ட் தான், எங்கள் மொழி அழிந்து விட்டது, மராத்தி அழிந்து விட்டது, உங்களை பார்த்து இன்றைக்கு நாங்கள் போராடுகின்ற நிலைமைக்கு வந்திருக்கோம்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறுகளில் நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற இந்திய எழுத்தை அழிச்சு நம்ம போராட்டம் பண்ணோம். இப்ப பெங்களூர்ல இந்திய எழுத்தை அழிச்சு போராட்டம் பண்ணுகின்ற அந்த நிலைமை அவர்கள் வந்திருக்கிறார்கள் நம்மை பார்த்து தான். எனவே இவ்வளவு நாளானாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் திணிக்கிற முயற்சியை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதை கேட்டால் ஒருத்தன் சொல்றான், ஹிந்தி தெரிஞ்சா உடனே வட இந்தியாவுக்கு போகலாம், ஹிந்தியில பேசுறதெல்லாம் புரியும்னு. இப்போ இங்கே எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, யாராவது மெட்ராஸை தாண்டி அந்த பக்கம் போனவங்க அதிகம் இருப்பீங்களா? டெல்லி போனவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க பார்ப்போம். யாரும் டெல்லி போல இல்லை. அப்ப நமக்கு ஹிந்தி தெரிஞ்சா டெல்லிக்கு போய் பேசுறதுக்கு தேவை இருக்கா? இல்லை. எத்தனை பேர் திருப்பதி போயிருக்கீங்க? கை தூக்குங்க. யாருக்காவது தெலுங்கு தெரியுமா? தெரியாது. ஆனா அந்த கோயிலுக்கு போய் நம்ம கும்பிட்டு வரோம், தேவை இருக்கா? இல்ல. ஏன்னா போறது ஒரு நாள், ஏதோ வாழ்க்கையில ஒரு நாள் ரெண்டு நாள் போனோம், சாமியை பார்த்து கும்பிட்டோன்னு வந்திருப்பீங்க. இப்படிதான் இப்ப நம்மளை ஏமாத்துறான், நீ டெல்லி வந்தா ஹிந்தி தெரியணும்னு. எனக்கு எதுக்கு ஏன் டெல்லிக்கு வரணும், எனக்கு என் ஊர் தமிழ்நாடு இருக்கு, என் மொழி தமிழ் இருக்குங்கிறதான் நம்முடைய முதலமைச்சர் சொல்வது. இதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம் எதிர்க்க வேண்டிய நேரம். ஏன்னா பிஜேபிக்காரன் வந்து கையெழுத்து வாங்குறான். அது என்ன கட்சி? பிஜேபின்னா மோடி கட்சி. தாமரை பூவோட வருவான். எதுக்கு கையெழுத்து வாங்க போறோம்னா மூணு மொழி படிக்கணும்னு எங்களுக்கு வேணும்னு கையெழுத்து வாங்க வரான். சரி, பொதுமக்கள்கிட்ட வந்து வாங்க வருவான், அவனுக்கு மக்கள் கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா மக்கள்கிட்ட வரல. பள்ளிக்கூடத்து வாசப்படியில் நின்று இந்த பிள்ளைங்க படிச்சுட்டு வெளியில வரும்ல ஸ்கூல்ல இருந்து, அந்த விவரம் தெரியாத பிள்ளைங்களுக்கு போய் பிஸ்கட்டை கொடுத்து கையெழுத்து வாங்குறான். அப்பயும் அந்த பசங்க சொல்லுது, எங்களுக்கு பிஸ்கட் வேணாம்பா, உன் கட்சி வேணாம்னு ஓடுறாரு. இழுத்து பிடிச்சி அவன் நிறுத்துறத டிவியில பார்க்கிற நிலைமைக்கு இன்றைக்கு வந்திருக்கு. மோடியுடைய கட்சி இன்றைக்கு இப்படிப்பட்ட கேவலமான காரியங்கள் இறக்கியிருக்குது. இது மட்டும் இல்லை, நம்ம கொடுக்குற வரி பணத்தை நமக்கு திருப்பி தரணும். இப்ப டீ குடிக்கிறோம், அந்த டீக்கு வரி கொடுக்குறோம். வீட்டில் டீ போட்டு குடிச்சா அதுக்கு வரி இல்லை. ஆனா அந்த டீ தூள் வாங்கினா வரி உண்டு, சர்க்கரை வாங்கினா வரி உண்டு, பால் வாங்கினா வரி உண்டு. இந்த வரியெல்லாம் மோடி அரசாங்கத்துக்கு போகுது. அப்படி கொடுக்குற பணத்துல நமக்கு கொடுக்கணும் பங்கு. நம்ம இப்போ ஒரு ரூபா கட்டுறோம் மோடி அரசாங்கத்துக்கு, நம்ம மாநிலத்திலேருந்து ஒரு ரூபா போனா அந்த ஒரு ரூபாயில அவர் திருப்பி கொடுக்குற காசு இருபத்தி ஒன்பது காசு, மீதி எழுபத்தி ஒரு காசு எங்க போகுது அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லையா? கேட்டா இந்தி பேசுற மாநிலம் இருக்குல்ல, உத்தரப்பிரதேசம், பீகார், அந்த மாநிலத்துல அவன் ஒரு ரூபா கட்டினா அவனுக்கு ரெண்டு ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயா திருப்பி கொடுக்குறாரு மோடி. பீகார்ல ஒரு ரூபா கொடுத்தா அவனுக்கு மூணாயிரம் ரூபாயா திருப்பி கொடுக்குறாரு. அவன் வருமானம் இல்லாத மாநிலம், இந்திய படிச்சுட்டு அவன் வேலை தேடி இங்க வந்துகிட்டு இருக்கான். ஏற்கனவே நம்ம ஊர் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைன்னு சொல்லுவாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வருகிற பசங்களை பார்த்துருப்பீங்க. இந்தி இந்திக்காரன் வந்துட்டான் இங்கே. இன்னும் சொல்ல போனால் நம்ம எம்எல்ஏ கோயிலில் இப்போ தண்ணி கட்டுறது இந்திக்காரன் வந்து தான் தண்ணி கட்டிட்டு இருக்கான். இப்படி இங்கே வேலை தேடி அவன் ஊரில் வேலை இல்லை, நம்ம ஊரில் வேலை இருக்குன்னு தேடி இங்கே வரான். இப்படி வர்றவன் ஹிந்தி தெரிஞ்சு அங்கே வேலை கிடைக்கலன்னு தான் இங்கே வரான். இவன் நம்மளை ஏமாத்தினா ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். எனவே தான் இந்த மோடியுடைய இந்த ஏமாற்று வித்தையை தடுக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அதுக்கு தான் நம்முடைய முதலமைச்சர் போராடுகிறார். இன்னைக்கு காலையில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம். என்ன காரணம்னா நாலாயிரம் கோடி ரூபா நம்ம நூறு நாள் வேலை செய்கிற ப திட்டத்துக்கு பணம் வரல. அந்த திட்டம் எப்போ வந்தது? நம்முடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அன்னைக்கு சோனியா காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சி ஒன்றிய ஆட்சி டெல்லியில் ஆட்சி புரிந்த போது கொண்டு வந்த திட்டம். கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டம் போய் சேரணும், அவங்களுக்கு தினந்தோறும் ஒரு வேலை வாய்ப்பு உறுதி செய்யணும், வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நூறு நாளாவது அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கொண்டு வந்த திட்டம். இன்றைக்கு அந்த திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய பணத்தை தராமல் ஏமாற்றுகிறார் மோடி. அது மாத்திரம் இல்லை, ஏற்கனவே எத்தனை நாள் வேலை செய்யணுங்கிறதுல பாதி நாள் வேலை செஞ்சால் போதும்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. போகிற போக்கில் இந்த நூறு நாள் வேலையை இல்லாமல் ஆக்குவதற்கு தான் இந்த மோடியோட திட்டம். அப்போ இந்த பணம் எங்கே போகுதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். இந்தியாவிலே ஒரு ரெண்டு மூணு பெரிய முதலாளி இருக்கான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்லுவோம் டாடா பிர்லான்னு அந்த காலத்தில். இப்போ இன்னும் சில பேர் வந்துட்டான். ரிலையன்ஸு, அவன் அம்பானி, இன்னொருத்தன் அதானி. அந்த ரிலையன்ஸ் யாருன்னா ஜியோ ஃபோன் வச்சுருப்போம் தெரியுமா? நம்ம செல்ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் ஜியோ சிம் போட்டு பேசுகிறோம்னு. அந்த ஜியோ சிம் கம்பெனியோட முதலாளி அம்பானி. அந்த அம்பானி நம்ம ஊர் பேங்க்ல பணம் வாங்குறான், லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கினா அவனுக்கு நாற்பதாயிரம் கோடியை தள்ளுபடி செய்து கொடுத்திருக்கிறார் இந்த மோடி. அந்த பணம் எந்த பணம்னா நம்ம கொடுக்குற வரி பணம். அவன் நம்மகிட்டயே செல் சிம் கார்டை விற்று நம்ம பேசுகிற பேச்சுக்கு காசு சம்பாதிக்கிறான். அவனுக்கு அதை நட அந்த கம்பெனியை நடத்துறதுக்கு கடன் கொடுத்து அது நம்ம ஊர் ஸ்டேட் பேங்க்கு இந்தியன் பேங்க் மூலமாக கொடுத்து அந்த கடன் வராமல் போகுதுன்னு சொல்லி அதுக்கு தள்ளுபடி கொடுக்குற வேலையை தான் இன்னைக்கு மோடி பார்க்குறார். இப்படி மோடி செய்கின்ற காரணத்தினால் இந்த அம்பானி அதானிங்கிற ரெண்டு பேரும் இந்தியாவில் வந்து ஒரு நூறு பணக்காரர் இருந்தால் நூறுக்கு ஒன்றாவது நூற்றி ரெண்டாவது ஆளாக இருந்தவன் இன்றைக்கு உலக பணக்காரர்கள் வரிசையில் முதல் இரண்டு இடத்துக்கு வர்ற அளவுக்கு வந்திருக்கிறது. இப்படி ஏழை வயிற்றில் அடித்து மோடி பெரிய பணக்காரர்கள் ரெண்டு பேரை வளர்க்கிற காரணத்தினால்தான் மோடி அரசாங்கத்தை நாம் எதிர்க்க வேண்டும், நம்முடைய மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும் என்று போராட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அப்படி போராடுகின்ற நம்முடைய முதல் தலைவராக முதல் தரகர்த்தராக நிற்பவர்தான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். எனவே அவர் தலைமையிலே நாம் மோடி அரசை வீழ்த்த வேண்டும். மோடியை மோடி கூட்டணி மோடி கம்பெனி தமிழ்நாட்டில் நுழையாமல் தடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கே அன்போடு கேட்டு இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சி குறிப்பாக ஆண்டிமடம் வடக்கு ஒன்றியம் எனக்கு ரெண்டு முறை நீங்கள் என்னை மாவட்ட கவுன்சிலர் ஆக்கியவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியவர்கள். அப்படி ஆக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு நான் வேறு தொகுதியில் நிற்க வேண்டிய வாய்ப்பு வந்தாலும் அங்கே நின்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு ஒரு அமைச்சராக கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. எனவே உங்களுடைய முதல் வாக்கு தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. என்றைக்கும் உங்களுக்கு அந்த நன்றியோடு இருப்பேன் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக தலைமை கழகத்தின் பேச்சாளர் அண்ணன்.